Thiruchendur கோவில் யானை இன்னுமே இயல்பு நிலைக்கு திரும்பவே இல்லை அப்படின்னுட்டும் பாகன் நினைவிலேயே இருந்து வருவதாகவும் கூறப்படுது. யானையை தற்போது ஐந்து நாட்கள் தொடர் கண்காணிப்புல வைத்திருக்கிறதுக்கு அதிகாரிகள் முடிவு செய்திருக்காங்க. யானையை புத்துணர்வு முகாமுக்கு அனுப்புறது தொடர்பாகவும் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருவதா தெரியுது. Thiruchendur சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்ல தெய்வானைங்கிற இருபத்தி ஆறு வயது பெண் யானை பராமரிக்கப்பட்டு வருது. இரண்டு நாட்களுக்கு முன்பு உதவி பாகன் உதயகுமார், அவருடைய உறவினர் சிசுபாலன் ஆகிய இரண்டு பேரை யானை தாக்கி கொன்றுடுச்சு. ரெண்டு பேருமே யானையை சுத்தி சுத்தி வந்து செல்ஃபி எடுத்திருக்காங்க. யானையோட துதிக்கையில முத்தமிட்டபடி செல்ஃபி எடுத்திருக்காங்க. புதியதா சிசுபாலன் அப்படிங்கிற ஒருத்தர் தனக்கு அருகில் வந்து தொட்டதுனால மிரண்டு போன தெய்வானை யானை அவரை தூக்கி சுவற்றுல வீசியிருக்கு. அவரை காப்பாற்றுவதற்கு ஓடி வந்த உதயகுமாரையும் தும்பிக்கையால தள்ளி விட்டுருக்கு. அப்போது ரெண்டு பேரும் சுவற்றில பலமாக மோதி கீழே விழுந்து படுகாயமடைந்து இறந்து போயிருக்காங்க. ஆனா சிறிது நேரம் கழித்து தான் பாகன் உதயகுமார அடையாளம் கண்டிருக்கு அந்த யானை. அப்போதுதான் துதிக்கையால தடவி கொடுத்து அவரை எழுப்பிவிட முயற்சி பண்ணிருக்கு. உதயகுமாருக்கு பக்கத்துல மண்டியிட்டு அவரையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு அந்த யானை. போலீசார் உதயகுமார் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக எடுக்க முற்பட்ட போது எடுக்க விடாமையும் தடுத்திருக்கு. பிறகு மற்ற இரண்டு பாகன்கள் ராதாகிருஷ்ணன், செந்தில்குமார் ரெண்டு பேரும் யானை கிட்ட அதற்குரிய சைகையிலையும் பாஷையிலையும் பேசி சமாதானப்படுத்தின பிறகுதான் பாகன் உடலை போலீசார் எடுத்திருக்காங்க. பின்னர் யானை மீது தண்ணீர் பீச்சி அடித்து சமாதானப்படுத்தப்பட்டு கம்பி வலை போட்ட அறைக்குள்ள கட்டி போடப்பட்டிருக்கு. பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவதற்கும் பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருந்த நிலையில நேற்று முன்தினம்தான் வெறும் பழங்களை சிறிதளவு சாப்பிட்டிருக்கு அந்த தெய்வானை. சம்பவம் நடந்து இத்தனை நாட்கள் ஆகியும் கூட இன்னும் இயல்பாக உணவு அது சாப்பிடவே இல்லையாம். இந்த நிகழ்வுக்கு பிறகு ஆக்ரோஷமாக இல்லை அப்படின்னாலும் கூட தெய்வானை யானை ஒருவித சோகத்துடனேயே இருக்க பாகன் உதயகுமார் நினைவிலேயே இருந்து வருவதாகவும் பாகன் இறந்து கிடந்த இடத்தையே உற்று உற்று பார்த்து வருவதாகவும் கூறப்படுது. இதனிடையே யானையை ஐந்து நாட்கள் தொடர் கண்காணிப்பில் வைத்திருக்க அதிகாரிகள் முடிவு செய்துள்ள நிலையில யானையை புத்துணர்வு முகாமுக்கு அனுப்புறது தொடர்பாகவும் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருவதா தகவல் வெளியாகியுள்ளது.